இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு ராசிக்கு உண்டான Attitude. இந்த ஆட்டிடியூடை நம்ம வளர்த்துக்கிறது மூலியமா நமக்கு எல்லா வகையிலும் வெற்றி, சந்தோஷம், ஒரு அமைதி அப்படிங்கிறது நம்மளை எப்போதுமே சுற்றி இருந்துகிட்டே இருக்கும். நம்ம ஆட்டிடியூடை ஃபாலோ பண்ணும்போது தான் நமக்குன்னு ஒரு ட்ரெண்ட் செட் பண்ண முடியும். சரியா? அதனால ஒவ்வொரு ராசிக்கு உண்டான ஆட்டிடியூடை பத்தி அவங்க எப்படி Attitude இருக்கணும் அப்படிங்கிறத ராசிப்படி பார்க்கலாம். சரியா? கடகராசிக்கு பார்த்தோம்னா, கடகராசிக்கு அதிபதி சந்திரன். சந்திரன் அப்படின்னாலே உணர்ச்சி, என்ன, அப்புறம் வந்து கைண்ட்னஸ், அப்புறம் வந்து குட் குவாலிட்டி, டிசிப்ளின்ஸ், இது எல்லாமே இருக்கும். ஓகேவா? என்ன மைனஸ்னா, டக்குன்னு அடிக்கடி வந்து மனசு மாறிடும். என்னங்கிறத பார்ப்போம். உங்களோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு இன்பில்டாவே எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு வேலை செய்யும். மனசார யோசிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு வேலை செய்யும். எல்லா கம்பெனிலையுமே இப்போ எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸாக இருக்கக்கூடிய பீப்புளை தான் ஹையர் பண்ணுவாங்க. சரியா? அப்போது இன்பில்டாவே உங்களுக்கு வந்து எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு இன்பில்டாவே இருக்கும். மனசார நல்லா யோசிப்பீங்க. இப்போ இதனால என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை எப்போதும் சமநிலையில வச்சுக்கணும். மனசால யோசிக்கக்கூடிய அந்த விஷயங்களை எப்போதுமே வந்து சமநிலையில நீங்க வச்சுக்கும் போது நீங்க ஒரு பெரிய லீடரா மாறத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இது ஒன் ஆஃப் the attitude. நீங்க எப்போதுமே என்னன்னா, உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸு, டீமு எல்லாரையுமே ஒரு ப்ரொடக்ட் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அது உங்களோட ட்ரூ லீடர்ஷிப்பை வந்து வெளிப்படுத்துது. ஸோ வந்து எப்படின்னா, அவங்கள எப்போதுமே ப்ரொடக்டடாக வச்சுப்பீங்க. யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது. அவங்கவுங்களோட வேலையை அவங்கள கரெக்டாக செய்ய வச்சு அவங்கள கரெக்டாக வழி நடத்துறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போதுமே ப்ரொடக்ஷனாகவே இருப்பீங்க நீங்கள் அவங்களுக்கு. அது உங்களுடைய ஒரு ட்ரூ லீடர்ஷிப்பை காட்டும். சந்திரன் உங்களுக்கு வந்து ஆளும் கிரகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மைனஸ் அப்படின்னாலே மனசு வந்து ஈஸியாக வந்து தடுமாறும். சரியா? இப்போ தினமும் ஒரு 10 நிமிஷம் சைலன்ஸாக இருக்கணும். இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் மெடிடேஷன், ஒரு 10 மினிட்ஸ் மெடிடேஷன் பண்ணுறதுனால உங்களுடைய மனசு அமைதியாக இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஷார்ப்பாக இருக்கும். ஸோ ஒரு 10 மினிட்ஸ் மெடிடேஷன் அப்படிங்கிறது ஒன் ஆஃப் the உங்களோட ஆட்டிடியூடாக இருக்கணும். உங்களுடைய மனசு சொல்றத எப்போதும் சரிதான், அதை நீங்கள் கேட்பீங்க. உங்களுக்கு கட் ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது ஜாஸ்தி தான். ஆனால் உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு இன்ட்யூஷன் ஒன்று தோணும், ஓகேவா? அதை நீங்கள் எப்போதும் இக்னோர் பண்ணாதீங்க. கெரியரில் பார்க்கும்போது கிரியேட்டிவ் ப்ளஸ் கேரிங் நேச்சர், இப்போ இது ரெண்டுமே இருக்குது உங்களுக்கு, கரெக்டா? அப்போ இது உங்களோட Attitude, ஓகேவா? கிரியேட்டிவ் அப்புறம் கேரிங் நேச்சர், கேர் பண்ணுறது. ஸோ அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ஹாஸ்பிட்டாலிட்டி, என்ன சைக்காலஜி, கவுன்சிலிங், டீச்சிங், எஜுகேஷன், ஓகேவா? இப்போ இது சம்மந்தப்பட்ட இண்டஸ்ட்ரியில் இருக்கும்போது you have a big success you have to see, ஓகேவா? உங்களுக்கு ஃபேமிலி கனெக்ஷன் அப்படிங்கிறது உங்களுடைய பேட்ரி சார்ஜிங் லெவல் மாதிரி. ஃபேமிலியில் வந்து ஏதாவது ஒரு சண்டை நடந்தது அப்படின்னா உங்களோட பேட்டரி லோவாயிடும். ஃபேமிலியை எப்போதுமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக வச்சிருங்க. உங்களோட பேட்டரி சார்ஜ் எப்போதுமே ஃபுல்லாக இருக்கும். செல்ஃப் மோட்டிவேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. இல்லைன்னாலும் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்காக பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள டிரைவ் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்போ வந்து கைண்ட்னஸ் தான் உங்களுக்கு மோட்டிவேஷனு, அதை ஃபாலோ பண்ணுங்க. ஏதாவது ஒரு இடத்துல ப்ராப்ளம் நடக்குது அப்படின்னா பதற ஆரம்பிச்சிருவீங்க. பதறாதீங்க, கத்தாதீங்க. ஃபேமிலிக்குள்ளார அந்த விஷயத்த அமைதியா இருந்து எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்க. இல்லை சால்வ் பண்ண முடியலையா காமா இருங்க. நடக்கிறது நடக்க தான் போகுது. அப்போ ஒரு விஷயத்த ஏதோ ஒரு ப்ராப்ளம் நடந்துருச்சு அப்படின்னா டக்குன்னு பேனிக் ஆகாதீங்க, ஓகேவா? ஸோ காம் மைண்ட் அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூடை வச்சுக்கோங்க எப்போதாவது. ஏன்னா சந்திரனோட காரகத்துவத்தில் இருக்கிறதுனாலே என்னன்னா அப்பப்போ மனசு வந்து டவுன் ஆகிடும். அதனால என்ன பண்ணுங்க, ஒரு பிரேக் எடுத்துக்கோங்க. ஒரு பிரேக் எடுத்து பாட்டு கேளுங்க, மியூசிக் கேளுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, இல்லை இயற்கையோட ஒன்றி இயற்கையை ரசிக்க ஆரம்பிங்க ஒரு 10 மினிட்ஸ். என்ன அதை உங்களோட ஹேபிட்டாக வளர்த்துக்குங்க, அது உங்களோட ஆட்டிடியூடாக மாற்றுங்க. அது உங்களுக்கு பெரிய மெடிசன், பெரிய மெடிசன். அந்த நேச்சர், அந்த ஒரு திங்கை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட கோலை நோக்கி நீங்கள் போய்கிட்டே இருப்பீங்க. பார்ட் 2 வேணும்னா கமெண்ட்ல பார்ட் 2 அப்படின்னு போடுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க. இல்லை அடுத்த டைட்டில் இந்த மாதிரி வேணும் அப்படின்னு உங்களுக்கு நினச்சிங்கனாலும் கமெண்ட்ல போடுங்க. அதுக்குண்டான வீடியோ மேக் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.